அன்பார்ந்த ஆசிரியர்கள் மற்றும் மாணவர்கள் அனைவருக்கும் வணக்கம். இன்று கனமழையின் காரணமாக பல்வேறு மாவட்டங்களுக்கு விடுமுறை அறிவித்திருக்கிறார்கள் தமிழக அரசு. அதெல்லாம் எந்தெந்த மாவட்டங்கள் அப்படிங்கிறத பார்த்தலாம். சில மாவட்டங்களுக்கு பள்ளிகளுக்கு மட்டும் விட்டுருக்காங்க, விடுமுறை விட்டுருக்காங்க. சில மாவட்டங்களுக்கு பள்ளி கல்லூரிகளுக்கு விடுமுறை விட்டுருக்காங்க. அது என்னென்ன அப்படின்றத பார்த்தலாம். அரியலூரில் பள்ளிகளுக்கு மட்டும் விடுமுறை. ராமநாதபுரம், திருச்சி பள்ளி கல்லூரிகளுக்கு விடுமுறை. சிவகங்கை, புதுக்கோட்டை, காஞ்சிபுரம் இதில் வந்து பள்ளிகளுக்கு மட்டும் விடுமுறை. விழுப்புரம் பள்ளி கல்லூரிகளுக்கு விடுமுறை. திருவள்ளூர் பள்ளி கல்லூரிகளுக்கு விடுமுறை. தஞ்சை பள்ளி கல்லூரிகளுக்கு விடுமுறை. சென்னை, செங்கல்பட்டு இதில் பள்ளிகளுக்கு மட்டும் விடுமுறை. திருவாரூர், நாகை, மயிலாடுதுறை, கடலூர் பள்ளி கல்லூரிகளுக்கு விடுமுறை விட்டிருக்காங்க. அது மட்டும் இல்லாமல் புதுச்சேரி மற்றும் காரைக்காலில் பள்ளி கல்லூரிகளுக்கு விடுமுறை வந்து ஏற்கனவே அறிவிக்கப்பட்டிருந்தது. ஸோ இந்தந்த மாவட்டங்களில் இருக்கக்கூடிய நண்பர்கள், ஆசிரியர்கள் மற்றும் மாணவர்கள் இருக்காங்க அப்படின்னா அவங்களுடைய வாட்ஸ்அப் குழுவில் பகிருங்க. இந்த மாவட்ட நண்பர்களுக்கு தெரியப்படுத்துங்க. மேலும் சில மாவட்டங்களை விடுமுறை விடு விடுமுறை பட்சத்தில் நான் வந்து மேலே டாப்பில் வந்து ஆட் பண்ணுறேன். ஒரு முறை வந்து லிங்க்கை வந்து டிஸ்கிரிப்ஷனில் இருக்கும், அதை வந்து ரெஃப்ரெஷ் பண்ணி பாருங்கள். நன்றி நண்பர்களே.